சதவீதம் டாப்பிக்கில் அடுத்த கணக்கு, இரு எண்களின் வித்தியாசம் பெரிய எண்ணில் இருபது சதவீதம் ஆகும். சிறிய எண் இருபதுன்னு கொடுத்துட்டாங்க, பெரிய எண் என்னன்னு கேட்குறாங்க. இது வந்து ஓல்டு கொஸ்டின், இது கொஸ்டின் கேட்டுருந்துருக்காங்க. இரு எண்களின் வித்தியாசம், அதாவது பெரிய நம்பர் சிறிய நம்பர் ரெண்டு நம்பர் இருக்குது. அந்த ரெண்டு நம்பரோட வித்தியாசமானது பெரிய எண்ணில் இருபது சதவீதம் கொடுத்துருக்காங்க. எல்லுனா பெரிய நம்பரு, எஸ்னா small number, L minus S, அது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசமானது எல், எல்லுனா பெரிய நம்பரோட இருபது சதவீதம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இதில் கொஸ்டினை பார்த்து இந்த கான்செப்டை நம்ம கொண்டு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு வரைக்கும் ரெண்டு நம்பரோட வித்தியாசம் வந்து பெரிய எண்ணோட இருபது சதவீதத்துக்கு ச ச சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது சிறிய எண், அடுத்தது அடுத்தது வந்து சிறிய எண் இருபதுன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ எல் மைனஸ் எஸ், எஸ்னா ஸ்மால் நம்பர், ஸ்மால் நம்பருக்கு போல் இருபதுன்னு போட்டுக்கலாம். எல் மைனஸ் இருபது ஈக்குவல் டு எல் இன்டு இருபது, அது அப்படியே வந்துடும். அடுத்தது இந்த நூறுங்கிறது வந்து இந்த சைடு வந்துடும். நூறு இந்த சைடு வந்து பெருக்கும். நூறோட எல்லை பெருக்கினா நூறு எல்லு மைனஸ் நூறோட இருபது பெருக்கினா ரெண்டாயிரம் ஈக்குவல் டு எல் இன்டு இருபது இருபது எல்லு. அடுத்த ஸ்டெப்பு நூறு எல், இந்த இருபது எல்லுங்கிறது இந்த பக்கம் மைனஸாக வந்துடும். நூறு எல் மைனஸ் இருபது எல் ஈக்குவல் டு ரெண்டாயிரம் அப்படின்னு கொண்டு வந்துடும் கொண்டு வந்துடும். அடுத்து நூறு எல்லேருந்து இருபது எல்லு போணுச்சுன்னா எண்பது எல்லு, எண்பது எல்லுலேருந்து எண்பது எல்லுங்க ரெண்டாயிரம். ஸோ எல் ஈக்குவல் டு ரெண்டாயிரம் வகுத்தல் எண்பது. இந்த எண்பது இந்த பக்கம் தான் வகுத்துறோம். ரெண்டாயிரம் வகுத்தல் எண்பது அடித்தோம்னா இருபத்தஞ்சி, இருபது ரெண்டாயிரம் வகுத்தல் எண்பது இருபத்தஞ்சி. ஸோ பெரிய நம்பருங்கிறது இருபத்தஞ்சி, சிறிய நம்பர் இருபது. நமக்கு கிடச்சிருக்கு எல்லுங்கிறது பெரிய நம்பர் கிடைச்சா இருபத்தஞ்சி தான் ஆன்சர். இது ஓல்டு கொஸ்டின் ஏற்கனவே கேட்டிருந்துருக்காங்க, பார்த்து வச்சுங்க.